ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னா தக்காளி சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தக்காளி சாப்பாடு செய்ய பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5-6 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு குட்டி பல்லாரி வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா. இதை நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? கட் பண்ணி எடுத்துகிட்டு காட்டுறேன். இங்கே வச்சு கட் பண்ணுறதுக்கு எப்பவும் போல தான் தக்காளியை இந்த தொலியெல்லாம் இந்த மேலே உள்ள காம்பு பகுதியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் வெட்டுறேன். ஓகேவா? இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குட்டியாக வெட்டிக்கிறேன். நான் இப்போ எல்லாத்தையும் வெட்டிட்டு காட்டுறேன். காம்பு பகுதியை ரிமூவ் பண்ணிக்கிறோம். ஓகேவா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளியும் வெட்டியாச்சு. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். தாளிச்சுக்கிட்டே அப்புறம் என்னென்ன போடுறதுங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு மேலே குக்கர் வச்சுக்கலாம். ஓகேவா? குக்கர் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் காஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சோம்பு மட்டும்தான் கொஞ்சம் போடுறேன் தாளிக்க. ஓகேவா? ஒரே ஒரு கல்பாசி போட்டாச்சு. இப்போ இந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். கூடவே அது வணங்குக்குள்ளையும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வெங்காயம் நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும், நல்லா ப்ரௌன் கலரில் வணங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வணங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக பிரியாணித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, காஷ்மீர் மிளகாய்த்தூள் கலருக்காக வேண்டி கொஞ்சம் மஞ்சத்தூள் அதையும் போட்டுக்கலாம்.
சும்மா இதை அப்படியே ஒரு செகண்ட் மட்டும் வறுத்து விட்டுட்டு இப்போ நாம் தக்காளி போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியை மணங்கிற. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தக்காளி போட்டு தக்காளி கொஞ்சம் நல்லா மசியட்டும். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் தேவையான அளவு. ஒரு 2 நிமிஷம் இப்படி மேலே மூடி போட்டோம்னா நல்லா வணங்கிடும். வணங்கிடுச்சு. இதில் கொஞ்சம் நம்ம மல்லித்தழையும் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன், ஒரு குழிக்கரண்டி தயிர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நான் இந்த மசாலாவிலேயே என்ன பண்ண போகிறேன், அரிசி உள்ளே போட்டு வறுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நல்லா வதக்கிக்கலாம். எந்த வெரைட்டி ரைஸுனாலும் நான் இப்படி தான் அரிசி கொஞ்சம் உள்ளே போட்டு ஒரு நிமிஷம் வறுத்து விட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றுவேன். இப்போ நம்ம ஒரு நிமிஷம் வறுத்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் தான் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். இதில் இப்போ நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். 2 டம்ளர் நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிக்க போகிறேன். பாருங்கள், 1.75 டம்ளர் ஊற்றுறேன். தேவைப்பட்டால் அப்புறம் ஊற்றிக்கலாம். ஏன்னா எனக்கு இது வந்து புது அரிசி, தண்ணி எவ்வளோ பிடிக்குதுன்னு தெரியல. அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றுறேன். உங்களுக்கு அந்த 1க்கு 2ங்கிற கணக்கில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. பழைய அரிசி தீர்ந்து போச்சு, இது வந்து புது அரிசி. அதனால் இப்போது நல்லா ஒரு கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே ஒரு மூடியை போட்டுடலாம். கொதி வரட்டும். கொதி வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா சாப்பாடு கொதி வருது. ஓகேவா? நான் வந்து இப்படியே தான் வேக வைக்க போகிறேன். மூடி போடலை, இப்படியே தான் வேக போகுது. ஓகேவா? வெயிட் போடாமல் இப்படியே தான் நான் வேக வைக்க போகிறேன். தண்ணி இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த அளவுக்கு இப்போ வந்து தண்ணி சாப்பாடு அப்படியே ஒரு சேர வந்துருச்சா. இப்போ வந்து அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நான் ஒரு 5 நிமிஷம் வெயிட் போட போகிறேன். ஓகேவா? அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கணும். 5 நிமிஷம் வெயிட் போட்டு இது 5 நிமிஷம் இருக்கட்டும். இல்லை விசில் வந்தால் ஒரு விசில், அவ்வளோதான். அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் போட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ சூப்பராக தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அது கொஞ்சம் ஆறுச்சுன்னா சரியாக இருக்கும். ஓகேவா? இப்போ டைம் ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழையை போட்டு கிளறி கப்புக்கு வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ ஜம்முன்னு சீக்கிரமாக குயிக்காக ஒரு தக்காளி சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends, thank you. Thank.